ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சாம்வேல் எபினேசர் வழங்க கேட்கலாம். சாம்வேல் எபினேசர், வணக்கம். சென்னையில் நள்ளிரவில் தூய்மை பணியாளர் பணியாற்றிக் கொண்டிருந்த போது இளைஞர் ஒருவர் அவரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பாக தகவல்கள் வந்திருக்கிறது. இது பற்றி காவல்துறை ஏதேனும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்களா? இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
மோகன், சென்னை அடையாறு மேம்பாலம் அருகில் நள்ளிரவு 2 மணி அளவில் தூய்மை பணியாளர் பெண் ஒருவர் தூய்மை பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது வழியாக வந்த 25 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் வாகனத்தை நிறுத்தி அந்த பெண்ணிடம் பாலியல் தொந்தரவுக்காக அழைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கான வீடியோ ஆனது தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரக்கூடிய இந்த நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட பெண் தற்போது ஒரு ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இரவு நேரங்களில் தூய்மை பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை என்றும், அதே போல அவர்களுக்காக அதாவது சூப்பர்வைசிங் சொல்லக்கூடிய நபர்கள் இரவு நேரங்களில் எப்போது ரோந்து பணியில் வருவார்கள், ஆனால் நேற்று தினம் வரவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் 50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணிடம் அதாவது பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க அடையார் மேம்பாலம் கீழ் ஒரு வாலிப இருசக்கர வாகனத்திலிருந்து அதாவது அந்த பெண்ணை பாலியல் தொந்தரவுக்கு அழைத்ததாக கூறும் அந்த ஆடியோவானது தற்போது வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பெண் அந்த வாலிபரை தன் கையில் வைத்திருந்த அந்த தொடப்பத்தால் தாறுமாறாக அடித்த அந்த காட்சிகளும் தற்போது அந்த சிசிடிவியில் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து இரவு நேரங்களில் பணியாற்றி வரக்கூடிய பெண்களுக்கு உரிய பாதுகாப்பானது வழங்கப்பட வேண்டும் என்றும், அதே போல இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த வாலிபரை உடனடியாக காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் அந்த சம்பந்தப்பட்ட வாலிபர் யார் என்பதற்காக அவருடைய இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த வாகன எண்ணை வைத்து தற்போது காவல்துறையினர் அந்த வாலிபரை தேடும் பணியிலும் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டானது அதாவது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமில்லாமல் இது போன்று தமிழகத்தில் தொடர்ச்சியாக இந்த பாலியல் சம்பவங்களானது அரங்கேறி வரக்கூடிய நிலையில் தற்போது பெண்களுக்கு உரிய பாதுகாப்பும், அதே போல இரவு நேரங்களில் தூய்மை பணியில் ஈடுபடும் பெண்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு காவல்துறை முறையாக வழங்க வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சாம்வேல் எபினேசர்.